வணக்கம், SM CARS Tiruppur. இந்த மாதம் நம்மக்கிட்ட புது வரவாக ஒரு 10 செடான் கார்ஸ் வந்திருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 ரேப்பிட், ஒரு ஆக்டோவியா, ஒரு பலினோ, 2 அமேஸு, ஒரு ஸ்விஃப்ட் டிசையர், 2 வெரிட்டோ. இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஷோரூம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் பழைய bus stand to Kangeyam road Rakiyapalayam பிரிவில் மார்க் ஃபர்னிச்சர் ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு லோ பட்ஜெட் கார் தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது, வாங்க பார்க்கலாம். 2008 மாடல் லோகனுங்க, diesel car. Seat covers, floor mat எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோஸ் எல்லாம் வந்துடுதுங்க. மகேந்திரா வெரிட்டோ டீசல் 2008 மாடலுங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,70,000 ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற கார் ஸ்கோடா ஆக்டோவியா டீசல் 2014 மாடலுங்க. அலாய் வீல்ஸ், டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே நீட்டாக வந்துடுதுங்க. பாடி கண்டிஷனும் நீட்டாக இருக்குங்க. சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட்டாக போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, air bag, ABS, cruise control எல்லாமே வந்துடுதுங்க. ஸ்கோடா ஆக்டோவியா 2014 டீசல் மேனுவல் காருங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,75,000 ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் மகேந்திரா வெரிட்டோ 2008 மாடலுங்க. ஒரு டீசல் கார். வண்டியோட பாடி கண்டிஷன், டயர் எல்லாமே நல்லா இருக்குங்க. சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட்டாக போட்டிருப்பாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows எல்லாமே வந்துடுதுங்க.
மகேந்திரா டீசல் வெரிட்டோங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா கேட்குறாங்க. விசிட் பண்ணி பாருங்கள் SM cars Tiruppur. Honda Amaze 2014 model, single ஓனரில் இருக்குங்க.
Diesel variant.
Diesel variant. வண்டி டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. ஒரு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் காருங்க. Interior seat cover, floor mat எல்லாமே நீட்டாக இருக்குங்க. வண்டி எடுத்தால் எந்த வேலையும் இருக்காதுங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்துடுதுங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடுதுங்க. Amaze 2014 model, single owner condition, diesel காருங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கார் ஸ்கோடா ரேப்பிடுங்க. 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. அலாய் வீல்ஸ், 4 டயர்ஸ் நியூவாக இருக்குங்க. பாடி கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. உள்ள AC, seat covers, floor mat எல்லாமே நீட்டாக இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows, air bag, Android system எல்லாமே இருக்குங்க. ஸ்கோடா ரேபிட் 2018 மாடல், டீசல் ஆட்டோமேட்டிக்குங்க. வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பேங்க் லோன் 7 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணலாங்க. விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் மாருதி பலினோ 2017 மாடல், சிங்கிள் ஓனர், டீசலுங்க. 4 டயரும் நல்லா இருக்குங்க. பாடி கண்டிஷன் நீட்டாக இருக்கும். டெல்டா வேரியண்ட்டுங்க. உள்ள சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட் எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. Inbuilt music system, power steering, power windows, AC, air bag எல்லாமே வந்துருங்க. டீசல் பலினோங்க. 2017 மாடல். வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6.5 லட்சம் கேட்குறாங்க. 6 லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் ஒரு பெட்ரோல் வேரியண்ட்ல உள்ள பலினோ 2016 மாடல். 4 டயர்ஸும் நல்லா இருக்குங்க. டெல்டா வேரியண்ட்டு, பாடி கண்டிஷனும் நீட்டாக இருக்குங்க. உள்ள சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட் எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக அப்படியே இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows, air bag, inbuilt music system எல்லாமே இருக்குங்க.
பலினோ பெட்ரோல் 2016 மாடலுங்க. வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டிக்கு வந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் செட்டான் டைப்லேயே ஒரு சூப்பரான கார் ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2019 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. விடிஐ வேரியண்ட்டுங்க, டீசல் காருங்க. வண்டியோட பாடி கண்டிஷன், டயர் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டி இன்டீரியர்லேயே பார்த்தீங்கன்னா சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட்டாக அப்படியே இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்துடுதுங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டமோட டீசல் ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2019 மாடல், ஒரு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய கார். வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6.75 லட்சம் கேட்குறாங்க. 6 லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. நம்ம பார்க்கக்கூடிய கார் ஸ்கோடா ரேப்பிடுங்க. 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. Alloy wheels, seat, alloy wheels, tyre conditions எல்லாம் நீட்டாக இருக்குங்க. பாடி கண்டிஷனும் நீட்டாக வந்திருக்குங்க. இன்டீரியரும் சூப்பராக இருக்குங்க. சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows, inbuilt music system, ரெண்டு air bags, alloy wheels, cruise control, ABS எல்லாமே வந்துடுதுங்க. 2018 ஸ்கோடா ரேப்பிடுங்க. ஒரு மேனுவல் கார். வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6.75 லட்ச ரூபா. 6 லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணுவாங்க. விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. நம்ம பார்க்கக்கூடிய கார் ஹோண்டா அமேஸ், 2013க்கு 14 மாடல், டீசல் காருங்க. பாடி கண்டிஷன், டயர் கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. வண்டி இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட்டாக போட்டிருப்பாங்க. வண்டியில் வர ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்துடுதுங்க. வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா கேட்குறாங்க. விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur.